இன்னைக்கு Puthumaipithan அவர்கள் எழுதிய புதிய ஒளி. இது ரொம்ப சின்ன கதை தான், ஆனா வாழ்க்கைக்கான தத்துவத்தை ரொம்ப அழகா சொல்லி இருப்பாரு Puthumaipithan. கதை ஒரு நல்ல மழை பெஞ்ச ராத்திரியில இருந்து ஆரம்பிக்குது. பயங்கரமான காத்தோட மழையும் சேர்ந்து அந்த ராத்திரியில ஒரு கூத்து நடத்திட்டு போன மாதிரி இருக்கு. ராத்திரி பூரா மழையோட சத்தம் கேட்டுட்டே இருக்கு. ஒரு பேய் சிரிக்கிற மாதிரி விடாம கேக்குது மழை சத்தம். கூடவே அப்பப்ப மின்னல் வெட்டி இறங்குது. அந்த மின்னல் வெடிச்ச நேரம் குடலெல்லாம் ஒடுங்கி கலங்குது. மழை நின்னுச்சு, அதோடு சேர்ந்து காத்தும் நின்னுச்சு. சொட்டு சொட்டுன்னு மழை துளிங்க மட்டும் தரையில பட்டுட்டு இருக்கு. கடைசியா ஒரு இடி இடிச்சு வீட்டு ஜன்னலுக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுத்துட்டு துண்டா மறையுது. அப்புறம் வீட்டுல ஒரு அமைதி. அந்த இடி சத்தத்தையும் தாண்டி தூங்கிட்டு இருந்தேன்னா எல்லாம் அமைதியானதுக்கு அப்புறம் எனக்கு முழிப்பு வந்துச்சு. அவ்வளோ ஒரு அமைதி, மயான அமைதி. என் மனசுக்கு என்னென்னவோ தோணுது, ஏதேதோ நினைப்பெல்லாம் வந்து குவியுது. அப்போ திடீர்னு தூங்கிட்டு இருந்த என்னோட குழந்தை பயங்கரமா அழ ஆரம்பிக்குது. அம்பி அம்பி குச்சி எடுத்துட்டு வா, சீக்கிரம் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி பயங்கரமா அழுது. உடனே என் மனைவி எழுந்து, என்னடா கண்ணா அழாதேன்னு சமாதானப்படுத்துறான். அம்பி இந்த குச்சி தான் ராஜாவா, சாமிடா நீ கொட்டடி நான் கும்பிடுறேன், நான் தான் கும்பிடுவேன் அப்படின்னு ஒரே அழுக. அப்போ நான் படுக்கையை விட்டு எழுந்து போய் ஜன்னல் ஓரமா நிக்கிறேன். அந்த மேகத்தை விரிச்சு பார்த்துட்டே இருந்தேன். திடீர்னு நட்சத்திரம் எல்லாமே கண்ணு சிமிட்டின மாதிரி தெரியுது. உள்ள ஒரு பயங்கர அமைதி. அவ்வளோ நேரம் அழுதுட்டு இருந்த என் குழந்தையும் அழுத குழந்தைய சமாதானப்படுத்தின என் மனைவியும் ஆழ்ந்து தூங்கிட்டு இருக்காங்க. குழந்தை கனவு லோகத்துல மெல்லமா சிரிச்சுட்டு தூங்கிட்டு இருக்கா. என் பொண்டாட்டியும் அதே மாதிரி தூக்கத்திலேயே லைட்டா சிரிக்கிறா. கவலை இல்லாத சிரிப்பா அது இருந்துச்சு. என் மனசுலயும் ஆழ்ந்த அமைதி. அடுத்த நாள் காலையில விடியுது. கீழ் திசையில தாயோட ஆதரவும் குழந்தையோட கனவும் கலந்த மாதிரி வானொலி. என் மனசுல ஒரு சந்தோஷம். எனக்கு முன்னாடி என் குழந்தை விளையாடிட்டு இருக்கா பூவரச மரத்தடியில. இந்த குச்சி தண்டசாமி நான் தான் கும்பிடுவேன் அப்படின்னு ராத்திரி கண்ட கனவு நினைவாகிற மாதிரி குழந்தை விளையாடிட்டு இருக்கா. நம்ம மனசுல ஆயிரம் எண்ணங்கள் ஓடிட்டே இருக்கும். விடாம நம்ம கிட்டேயே இருக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு வந்த கனவுல குழந்தை அழும்போது தூங்கிட்டு இருந்த அம்மா கூட அந்த குழந்தைய சமாதானப்படுத்தினா. அந்த மாதிரி நமக்கு வர்ற பிரச்சனையும் கஷ்டத்தையும் சமாளிக்க கூடவே கண்டிப்பா நமக்கு வழி இருக்கும். அதுக்கு ஒரு புதிய ஒளியை கொடுக்கிற மாதிரி தான் இந்த கதையை சொல்றாரு நம்ம Puthumaipithan. நான் tamilvethaa. நாம் இணைந்திருப்பது uyirezhuthu. நன்றி.